வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோடனே போன எபிசோடோட எண்ட்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்ம you know வந்து நம்ம ஜெனானை ஃபேஸ் பண்ற மாதிரி பார்த்தோம்ல. சோ இப்ப நம்ம யூனோவையும் நம்ம ஜெனாவையும் காட்டுவாங்க. சோ நம்ம you know வந்து என்ன சொல்லுவாருன்னா, நம்ம லாங்கிரிஸை பார்த்து, அதாவது எனக்கு ஒரு மூணே மூணு நிமிஷம் மட்டும் கொடுங்க, என்னோட அடுத்த அட்டாக்ல நான் இந்த ஜெனானை தோக்கடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம லாங்கிரிஸ்க்கு அது புரிஞ்சாலும் கூட நம்ம ஜெனான் மாதிரி ஒருத்தவனை எதிர்த்துக்கிட்டு மூணு நிமிஷம் பை பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்றது நம்ம லாங்கிரிஸ்க்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கூட இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம யூனோவால மட்டும்தான் நம்ம ஜெனானை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு சின்ன சான்ஸாவது இருக்கும். சோ அந்த காரணத்தினால அந்த மூணு நிமிஷத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத நம்ம லாங்கிரிஸ் புரிஞ்சுக்கிடுவாரு. உடனே you know என்ன சொல்லுவாருன்னா, நீங்க தானே க்ளோவர் கிங்டமோட பெஸ்டான ஸ்பேஷியல் மேஜ், உங்களால இதை கூட பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு உசுப்பேத்தி விடுவாரு. அப்ப நம்ம லாங்கிரிஸ் யோசிக்க ஆரம்பிப்பாரு. அதாவது நம்ம ஜெனான் வந்து ஒரு பெரிய மானாசோனை உருவாக்கியிருக்கான்ல, அதுக்குள்ள எந்த விதமான அட்டாக் ஸ்பெல்லையுமே யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அதே நேரத்துல டிஃபென்ஸை யூஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்குள்ள மேஜிக்கை ஹேண்டில் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அது எல்லா கண்ட்ரோலுமே நம்ம ஜெனான் கிட்ட தான் இருக்கும். சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஜெனானை எப்படி தான் தடுக்கிறது, அவனோட அட்டாக்ல இருந்து எப்படி நம்மளை தப்பிக்க வைக்கிறது? சோ அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கு. அண்ட் அது பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு மானாசோன் தான். இதை நம்ம லாங்கிரிஸ் கரெக்டா யோசிச்சு என்ன பண்ணுவாருன்னா, அவரை சுத்தி இன்னொரு ஒரு மானாசோனை உருவாக்கிக்கிடுவாரு. அதாவது நம்ம ஜெனான் வந்து ஒரு கியூபு மாதிரி ஒண்ணு உருவாக்கினானா நம்ம லாங்கிரிஸ் வந்து அதுக்குள்ள சின்னதா ஒரு ஸ்பியரை உருவாக்கிடுவாரு. சோ மானாசோனுக்குள்ள மானாசோனு இதை உருவாக்குனதுக்கு அப்புறம் நம்ம ஜெனானோட அந்த போன் மேஜிக்கான அட்டாக் இருக்குல்ல, சோ அந்த அட்டாக்ல இருந்து ஈஸியா தடுத்துருவாரு நம்ம லாங்கிரிஸ். ஈஸியா இல்ல, கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் கூட அந்த அட்டாக்க நம்ம லாங்கிரிஸால தடுத்துற முடியும். உடனே நம்ம ஜெனான் என்ன சொல்லுவான்னா, நீ என் அட்டாக்கை தடுத்துட்ட, ஆனாலும் கூட உன்னால திருப்பி என்னை அட்டாக்கே பண்ண முடியாது, அதுக்கு உன்கிட்ட எந்த ஸ்பெல்லுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த ஒரு அட்டாக்கை நம்ம லாங்கிரிஸ் தடுத்துக்கிட்டு இருக்கும் போது அவர் இன்னொரு ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதாவது வைஸ் கேப்டனா, அதாவது கோல்டன் டானோட வைஸ் கேப்டனா அவர் சின்ன வயசுலயே மாறிட்டார்ல, அதனால அவரு ஒரு ஜீனியஸ் அப்படின்னு அவரே நினைச்சுக்கிடுவாரு. அவரை மாதிரி இனிமேல் வேற யாரும் வரமாட்டாங்க, அவரை தோக்கடிக்கிறதுக்கு இந்த கோல்டன் டான்ல யாருமே கிடையாது அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா you know வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு யூனோவை பார்த்து ஒரு சில பொறாம வர ஆரம்பிச்சிரும். அதாவது இவன் எப்படி வரான், இவன் ஒரு காமனர், இவன் போய் என்னை தோக்கடிக்க போறானா இப்படிலாம் அவர் தோண ஆரம்பிச்சிரும். ஆனாலும் கூட நம்ம you know அவனோட டேலண்ட்டை தெளிவாவே ப்ரூவ் பண்ணியிருக்கான். சோ இப்ப நம்ம லாங்கிரிஸ் ஒத்துக்குருவாரு, என்னன்னா நம்ம you know தான் கோல்டன் டானோட வைஸ் கேப்டன் அப்படின்றத. இதை ஒத்துக்கிட்டு உடனே ஆக்ரோஷமா நம்ம ஜெனானை நோக்கி போய் பக்கத்துல அட்டாக் பண்ணலான்னு போவாரு. ஆனா நம்ம ஜெனான் வந்து ஈஸியா அந்த மானாசோன் இருக்குல்ல அதை ஷாட்டர் பண்ணி அவனோட அட்டாக்கை வச்சு நம்ம லாங்கிரிஸையும் அடிச்சிருவான். நம்ம லாங்கிரிஸ் வெறும் ட்ரெய்லர் தான், ஏன்னா மெயின் பிக்சர் பின்னாடி ரெடி ஆகிட்டு இருந்துச்சுல. சோ நம்ம you know அவனோட அந்த ஸ்பெல் ஸ்பிரிட் ஆஃப் யூரோஸ் அப்படின்ற ஸ்பெல்ல மூணு நிமிஷம் சார்ஜ் பண்ணி அப்படியே ரெடியா வச்சிருப்பான் நம்ம ஜெனானை நோக்கி. ரெடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு ரெடியா இருந்த நம்ம you know கரெக்டா அந்த ஸ்பெல்ல யூஸ் பண்ணி நம்ம ஜெனானை அட்டாக் பண்ணுவா. நம்ம ஜெனானோட கழுத்துக்கு கீழே தெளிவா ஒரு ஓட்டையை போட்டுரும் அந்த ஸ்பெல்லு. பார்த்தா இதை பார்த்து நம்ம ஜெனான் அதிர்ச்சியும் ஆவான், அதே நேரத்துல இன்னும் ஆச்சரியமும் ஆவான். இவ்வளோ சூப்பரா என்னோட என்னையே வந்து அடிச்சிருக்கானே, என்னோட பாடியிலே ஓட்டையை போட்டிருக்கானே சூப்பர் அப்படின்னு சொல்லி பாராட்டுவான். பாராட்டிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு பிளாஷ்பேக்கு போயிடுவாங்க. ஸோ இது யாரோட பிளாஷ்பேக்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜெனானோட பிளாஷ்பேக் தான். பிளாஷ்பேக் ஆரம்பிச்ச உடனே நம்ம ஜெனான் இருக்கான்ல, அவனை சின்ன பையனா காட்டுவாங்க. அந்த சின்ன பையன் எவன்கிட்டயோ போய் சமத்தியா அடி வாங்கிட்டு வந்திருப்பான். வாங்கிட்டு வந்தோடனே அவனை பார்த்தோன்னே டான்டேவும் வேனிக்காவும் என்ன சொல்லுங்கன்னா, ஏண்டா திருப்பியும் போய் வாங்கிட்டு வந்திருக்கியேடா, லூசரா இருக்காதடா அப்படின்னு சொல்லி திட்டுங்க. பார்த்தா நம்ம டான்டேவும் நம்ம வேனிக்காவும் இல்லாம இன்னொரு ஒரு அண்ணனும் நம்ம ஜெனானுக்கு இருக்கான். அதுவும் வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிற அண்ணன். ஸோ அவனோட ஃபேஸை எதுன்னு காட்டல, அவன் ஃபேஸை ஃபுல்லா காட்டல. சோ அவன் என்ன சொல்றானா, அந்த வீல் சேர்ல உட்கார்ந்து இருக்கான்ல அவன் நம்ம ஜெனானை பார்த்து என்ன சொல்றானா, என்ன மாதிரியே உனக்கும் ஒரு டெவிலோட கான்ட்ராக்ட் வச்சுக்கிறதுக்கு அதிகமான அஃபினிட்டி இருக்கு. அதாவது உன்னால ஈஸியா வந்து ஒரு டெவிலோட கான்ட்ராக்ட் வச்சுக்க முடியும், டான்டே வேனிக்காவை விட அதிகமா நீ இருக்க, உன்னோட திறமை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஜெனான் அப்ப அதை எதுவும் சொல்ல மாட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ஒரு ரெண்டு பசங்களோட நம்ம ஜெனானுக்கு ஒரு சண்டை வரும். அந்த சண்டையப்ப இன்னொரு ஒரு சின்ன பையன் வந்து நம்ம ஜெனானை காப்பாத்துவான். அந்த பையனோட பேர் பார்த்தா ஆலன். சோ அந்த பையனும் நம்ம ஜெனானும் சேர்ந்து கமாண்டர் இன் சீஃப், எப்படி நம்ம அஸ்டாவும் நம்ம யூனோவும் வினா விசாட் கிங்கா மாறணும்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கமாண்ட் இன் சீஃபா கமாண்டர் இன் சீஃபா மாறணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் அதுக்காக ட்ரெயின் ஆகி அவங்களும் வந்து அந்த இது மேஜ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேர்ந்துருவாங்க. அப்ப நம்ம ஜெனான் போய் அந்த வீல் சேர்ல உட்காந்துருப்பான்ல ஒரு அவங்க அண்ணன், அவன்கிட்ட போய் என்ன சொல்லியிருப்பான்னா, எனக்கு ஒரு டெவிலோட கான்ட்ராக்ட் வச்சுக்கிறதுல எந்த விதமான விருப்பமுமே கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு வந்திருப்பான். ஸோ சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவனும் இவனோட ஃப்ரெண்டு ஆலனும் சேர்ந்து நிறைய மிஷன்ஸ் எல்லாம் முடிப்பாங்க. நல்லா சந்தோஷமா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது பார்த்தா ஒரு மிட் லெவல் டெவில், மிட் லெவல்ல இருக்கிற ஒரு டெவில் வந்து தெளிவா இவங்களை வந்து அட்டாக் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு அட்டாக்ல இருந்து இவங்களால யாராலையுமே தப்பிச்சிருக்க முடியாது. சோ எல்லாருமே ரொம்ப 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 மோசமான நிலைமையில நின்றுகிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஜெனானால மட்டும் தான் அந்த டெவிலை தடுக்க முடியும். அதாவது நம்ம ஜெனான் அவரோட அல்டிமேட்டான ஸ்பெல்லை யூஸ் பண்ணாருன்னா அந்த டெவிலை கொன்ற முடியும். ஆனா அதை யூஸ் பண்ற வரைக்கும் அந்த டெவில் சும்மா இருக்குமா? கண்டிப்பா சும்மா இருக்காதுல்ல. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஆலன் இருக்காருல்ல, அவரு நேருக்கு நேரா போய் அந்த டெவிலை அட்டாக் பண்ணுவாரு. அப்ப அந்த டெவில் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நின்னுக்கும். இப்ப நம்ம ஜெனான் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாரு. அவரு ஒன்னு அட்டாக் பண்ணி அந்த டெவிலே கொன்றலாம், ஆனா அதோட சேர்த்து அவர் ஃப்ரெண்டு ஆலனும் செத்து போயிருவான். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோவேன், இவங்க எல்லாருமே செத்து போயிருவாங்க. சோ வேற வழியே இல்லாம நம்ம ஜெனான் அவரோட அல்டிமேட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அவர் ஃப்ரெண்டையும் அந்த டெவிலையும் சேர்த்து கொன்றுவாரு. அப்பதான் நம்ம ஜெனானுக்கு ஒரு புரிய வரும். அதாவது ஹியூமன்ஸ்க்கு எமோஷன்ஸோ வேற எதுவுமோ எதுவுமே தேவைப்படாது, அவங்களுக்கு தேவைப்பட்டது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அது பவர் மட்டும்தான். இதை தெரிஞ்சுக்கிற நம்ம ஜெனான் நேரடியா போய் அந்த வீல் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட போய் சொல்லுவாரு. அதாவது நான் ஒரு டெவிலோட கான்ட்ராக்ட் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பீசில் ஹப் அப்படின்ற ஒரு டெவிலோட கான்ட்ராக்ட் வச்சுக்கிருவாரு. அடுத்த சாப்டரோட ஸ்டார்டிங்லயே வந்து நம்ம ஜெனான் என்ன கேட்பானா, அந்த பீசில் ஹப் கிட்ட போய் உன்னோட டெவிலோட ஹார்ட்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே பீசில் ஹப் அதுக்கு பதிலா நீ திருப்பி என்ன தருவேன்னு கேட்ட உடனே நம்ம ஜெனான் வந்து என்னோட மொத்த பாடி கண்ட்ரோலையும் நான் தரேன், ஒருவேளை இதுக்கப்புறம் இந்த ஸ்பேட் கிங்டம் அப்படியே இருந்துச்சுன்னா என்னோட சோலையும் நான் சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை கேட்ட உடனே பீசல் ஹப்பும் சரின்னு சொல்லி அதோட ஹார்ட்டை கொடுத்துரும். அந்த டெவிலோட ஹார்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜெனான் திருப்பி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இன்னும் பவர்ஃபுல்லா மாறிடுவான். இதை பார்த்த உடனே நம்ம யூனோவும் லாங்கிரிஸும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவாங்க. ஏன்னா அவங்க இவ்வளவு நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது ஒரு டெவிலோட ஹவுஸ்ட் கூட தான். ஆனா அவங்க இப்ப சண்டை போட போறது கிட்டத்தட்ட ஒரு டெவில் கூடவே. இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தான் இப்ப நம்ம ஜெனான் மாறி இருக்கா. சோ நம்ம ஜெனான் வந்து உடனே நம்ம யூனோவை ஒரு ஸ்பேஷியல் மேஜிக் கியூப்ல வந்து ட்ராப் பண்ணி நம்ம யூனோவை சர மாதிரி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோடனே நம்ம யூனோவை பார்த்து என்ன சொல்லுவான்னா, நீ இதுக்கு முன்னாடி ஒரு ஆரோவை வச்சு என்னை அட்டாக் பண்ணியே, அதாவது நம்ம you know இருக்கான்ல அவன் அவனோட ஸ்பிரிட் ஆஃப் யூரோஸ்னு அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணும்போது நம்ம லாங்கிரிஸ் முன்னாடி இருக்காரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெனானோட ஹார்ட்டுக்கு எய்ம் வைக்காம கொஞ்சம் மேல எய்ம் வச்சிருவான். சோ அதனாலதான் நம்ம ஜெனான் வந்து அட்டாக் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருவான், அதாவது ஃபுல்லா சாகாம. இதை தான் வந்து நம்ம ஜெனானும் சொல்லுவா, ஒருவேளை நீ என் ஹார்ட்டுக்கே எய்ம் வச்சு உன் ஃப்ரெண்டு செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கோவேன், நீ கண்டிப்பா ஜெயிச்சிருப்ப அப்படின்னு சொல்லி நம்ம ஜெனான் வந்து நம்ம யூனோவை பார்த்து சொல்லுவா. இதனாலதான் இப்ப நீ தோக்க போறேன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அவனோட போன் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம யூனோவை அடி அடி அடின்னு அடிச்சு நம்ம you know அதுல மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவா. அதுக்கப்புறமும் கூட நம்ம லாங்கிரிஸ் அப்பயும் எந்திரிச்சு நிப்பா. அவனை பார்த்தோன்னே நம்ம ஜெனான் சொல்லுவா, ஏண்டா நீ இன்னுமாடா உயிரோட இருக்க அப்படின்னு சொல்லி அவனோட போன் மேஜிக்கை வச்சு அட்டாக் பண்ணலான்னு போறப்ப பார்த்தா நம்ம லாங்கிரிஸ் டக்குன்னு மறைஞ்சு நம்ம ஜெனானுக்கு பின்னாடி போயிருவா. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா நம்ம ஃபின்ரால் கரெக்டா வந்திருப்பாரு. கரெக்டா வந்து நம்ம லாங்கிரிஸ அந்த இடத்துல இருந்து டெலிபோர்ட் பண்ணி கரெக்டா பின்னாடி கொண்டு போயிருவாரு. தம்பியை காப்பாத்த அண்ணனே வந்துட்டாரு. இதை பார்த்தோன்னே நம்ம லாங்கிரிஸ் என்ன கேட்பாருன்னா, நீ என்ன என்னை காப்பாத்த வந்திருக்கியா, உன்னால காப்பாத்த முடியும்னு நினைக்கிறியா, அவனெல்லாம் எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஃபின்ரால் என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒன்னும் உன்னை காப்பாத்துறதுக்காக வரல, இவன் தான் வந்து கேப்டன் யாமியை வந்து ஸ்பேஷியல் மேஜ் வச்சு டெலிபோர்ட் பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போனா, அதனாலதான் இவனை பார்த்த உடனே என்னால அப்படியே விட்டுட்டு போக முடியல, அதனாலதான் இங்க நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்னதான் சும்மா வந்திருந்தாலும் கூட நம்ம ஃபின்ரல் கிட்டே ஒரு பிளான் இருக்கும். அதாவது நம்ம லாங்கிரிஸ் இருக்கான்ல, அவன் நம்ம ஜெனானோட மேஜிக் ஜோனுக்குள்ள இன்னொரு ஒரு மேஜிக் ஜோனை கிரியேட் பண்ணுவான். சோ அந்த மேஜிக் ஜோன்ல வச்சு ஒரு சில ஸ்பெல்ஸை அவனால யூஸ் பண்ண முடியும். அப்ப நம்ம ஜெனானோட அட்டாக்ல இருந்து மட்டும் தப்பிச்சா போதும். அதுக்கு தான் நம்ம ஃபின்ரல் இருக்காரு. நம்ம ஃபின்ரல் வந்து நம்ம லாங்கிரிஸ அங்கங்கே டெலிபோர்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோவேன். அதாவது ஜெனானோட அட்டாக்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அங்கங்கே டெலிபோர்ட் பண்ணிட்டாருன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களால ஜெனான் அடிக்க முடியும். இதை நம்ம ஃபின்ரல் சொல்லுவாரா? இதை கேட்ட உடனே நம்ம லாங்கிரிஸ் ஒத்துக்குருவாரு. சோ இப்ப அண்ணனும் தம்பியும் ஒன்னா கூட்டா சேர்ந்துட்டானுங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்ட மாதிரியே அவங்க அங்கே இங்கே டெலிபோர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம ஜெனானோட அட்டாக்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டே. சோ கரெக்டா டெலிபோர்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா நம்ம ஜெனானோட பின்னாடி போயிருவாங்க. போயிட்டு நம்ம லாங்கிரிஸ் இருக்காருல்ல, அவரோட மேஜிக்கை வச்சு அவர் அட்டாக் பண்ணாருன்னா அவரால் ஸ்பேஸையே தாண்டி வெட்ட முடியும். ஸோ அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி நம்ம ஜெனான் அப்படியே குறுக்கா ஒரு கோடு போட்டுருவாரு. டக்குன்னு கட் பண்ணி ஓபன் பண்ணா அடுத்து யூனோவை காட்டுவாங்க. நம்ம you know எந்திரிச்சிட்டு என்னாச்சு, நான் எங்க இருக்கேன், எவ்வளவு நேரமா நான் இப்படி இருக்கேன் அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அடுத்து ஐயோ லாங்கிரிஸ்க்கு என்னாச்சு, நம்ம ஜெனான் என்னானா அப்படின்னு சொல்லி அவன் எந்திரிச்சு பார்த்தா அங்க நம்ம லாங்கிரிஸையும் நம்ம ஃபின்ராலையும் அடிச்சு போட்டிருப்பான் நம்ம ஜெனானு. உடனே ஜெனான் என்ன சொல்லுவான்னா, உங்களால என்னைய டேமேஜ் பண்ண முடிஞ்சிச்சுதான், ஆனாலும் கூட ஒரு ஸ்பேஷியல் மேஜால கூட என்னோட டெவில் ஹார்ட்டை வெட்ட முடியாது, அதனால நான் கண்டிப்பா ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை பார்த்த உடனே நம்ம யூனோவுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாயிடும். அதாவது அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம இங்க இருக்கவங்க எல்லாருமே இதனால சாக போறாங்க, நம்ம யூனோவால ஒரு டெவில தோக்கடிக்க முடியலையே, இதுக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இதுக்காகவா நான் இவ்வளவு தூரத்தை இதெல்லாத்தையும் கடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இல்ல நான் அஸ்டாவுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதை நான் கண்டிப்பா காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு வாய்ஸ் கேட்கும். ஆமா நான் தான் நீ, அதே நேரத்துல உனக்குன்னு இன்னும் ஓன் ஸ்ட்ரென்த்தும் இருக்கு, உன்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ற அந்த வாய்ஸ் பார்த்தா அது ஒரு கிரியமோரு. அதை பார்த்தோன்னே நம்ம you know இப்படி பாத்துக்கிட்டு இருப்பானா. அப்ப அந்த கேசல்ல இருந்து சென்டருக்கா ஒரு லைட் போகும் மேல, இத சுத்தி இருந்த மக்கள்லாம் அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க, அப்படியே ஆன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம you know டக்குன்னு எந்திரிச்சு நம்ம ஜெனானுக்கே ஒரு அதிர்ச்சி கொடுப்பான். நம்ம ஜெனான் அவன் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம you know என்ன சொல்லுவானா, ஒன்னா ஒன்ன மட்டும் இல்ல, உன்கிட்ட இருந்து இவங்க ரெண்டு பேரை மட்டும் கிடையாது, இந்த மக்கள் எல்லாரையுமே நான் காப்பாத்த போறேன், நான் ஒரு விசார்ட் கிங்கா மாற போறேன் அப்படின்னு சொல்லி அவனை சு அவன் பக்கத்திலேயே ரெண்டு கிரியமோர் இருக்கும். அண்ட் அதோட அவன் என்ன சொல்லுவானா, நம்ம ஜெனானை பார்த்து கண்டிப்பா அதனால நான் உன்னை தோக்கடிக்க போறேன் அப்படின்னு சொல்றதோட இந்த சாப்டர்ஸ் முடியுது. சோ இதோட இந்த எபிசோட நம்ம இங்கேயே கட் பண்ணிக்கலாம். மீண்டு எழுந்த நம்ம you know நம்ம ஜெனான் கூட எப்படி சண்டை போட போறான், புதுசா வந்து அந்த கிரியமோர் என்ன, அது எப்படி நம்ம you know கிட்ட பேசுச்சு, சோ இந்த விண்ட் மேஜிக் நம்ம யூனோவுக்கு எந்த அளவுக்கு நம்ம பலத்தை சேர்க்க போகுது, இதெல்லாம் பத்தி நம்ம அடுத்து வர எபிசோட்ஸ்ல பார்ப்போம், அதாவது அடுத்து வர சாப்டர்ஸ்ல. சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.